பவுனம்மாவின் நேயர்களே, என்னோட மூட்டு வலிக்கு தீர்வு தர்ற மாதிரி குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக Poun Amma நான் எப்படி தயாரிக்கிறேன்னு பாருங்க. முட்டைக்கோஸ் பொரியலுங்க. இது நீங்கள் எப்பவும் செய்கிற மாதிரி செஞ்சுக்குங்க. செஞ்ச பின்னாடி இப்போ பாருங்க, இது கூட முட்டையை சுத்தி செய்து நாங்கள் பயன்படுத்துகிறோமுங்க. இங்கே பாருங்க, இப்போ கொஞ்சம்
இந்த கரண்டி எடுக்கணும். கரண்டி அந்த பக்கம் எடு, ஃப்ரேமில் மறைக்குது. கரண்டி அந்த பக்கம் எடு, தட்டு சட்டுத்த அந்த சைடில் வைமா. கரண்டி இந்த பக்கம் எடுத்து அப்படி வச்சுட்டு முட்டை எப்படி எடுப்பேன்? இந்த சைடில் வைமா. அட இப்படி மேலே வைமா. அந்த அட இங்கே கீழே இறக்கி வைமா. அடுப்பு மேலே வைமா. ஐயோ ஓட என்ன ஒரே அக்கப்போரா இருக்குது.
அடுப்பு மேலே வச்சு நிற்கிறது. இங்கே பாருங்க, மரச்செக்கு நல்லெண்ணெய இப்படி நடுச்சண்டரில் ஊற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் முட்டையை உடையாம உடச்சி ஊற்றணுங்க.
உடையாம இல்லை, மஞ்சக்கரு உடையாம.
மஞ்சக்கரு
உடையாம எப்படி உடச்சி ஊற்றுவேன்?
இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் உடஞ்சிருச்சு.
கொஞ்சம் பொறுத்துக்குங்க. தாய் கிழவி இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது மக்களை, சரியா?
உடஞ்சாலும் பரவாயில்லைங்க.
உடையாம உடச்சி ஊற்றணுமா? அதை உடச்சிருச்சு தாய் கிழவி, பரவாயில்ல. தெளிவாக மடார்னு அதை இது பண்ணுறக்குள்ள போடுங்க. அது மேலே
இங்கே பாருங்க, சுக்கு பொடி, ட்ரை ஜிஞ்சர் பவுடர்னு சொல்லுவாங்க.
அந்த மஞ்சக்கருல, அந்த மஞ்சக்கரு மேலே போட்டுக்கணும் மக்களை, சரிங்களா?
அதுக்கப்புறம் குருமிளகு தூளுங்க. இப்போ இது கொஞ்சம்
சீக்கிரம் மட மடன்னு போடு, டைம் ஆகுது. அந்த முட்டை மடார்னு இது பண்ணுறக்குள்ள போடு, எடுத்து போட்டு சொல்லு.
சாதாரண கல்லுப்புங்க, இரும்பு கடாயில் வறுத்ததுங்க.
அட போடுமா, டைம் ஆகுது. மடார்னு இது பண்ண, அதை எடுத்து இது பண்ணு. தேங்காய் பூ மாதிரி பண்ணி விடாதே.
இப்போ இந்த மாதிரி இது பாருங்க, இந்த தேங்காய் பூ மாதிரி இப்படி நல்லா உடச்சி விடணுங்க. மஞ்சக்கரு எல்லாம், குருமிளகு, ட்ரை ஜிஞ்சர் பவுடரு எல்லாம் இது கூட நல்லா கலங்கி தேங்காய் துருவல் மாதிரி ஆயிரணுங்க.
அது வரைக்கும் முட்டைக்கோசோட கலங்க கூடாதுங்க. அதை சொல்லு.
அது வரைக்கும் முட்டைக்கோஸ் கூட கலங்கக்கூடாதுங்க.
பாத்தி கட்டி செய்யறது எதுக்கு செஞ்சிட்டு இருக்கிற? பெருசில் வை. இப்போ பெருசுலி சிறுசுலி மாற்றி மாற்றி வச்சு செய். தேங்காய் பூ மாதிரி அது வந்து தனித்தனியாக வரணும். உடச்சுடு. இப்படி கொத்து பரோட்டா போடுற மாதிரி உடச்சுடு.
இங்கே பாருங்க, இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த முட்டைக்கோஸ் கூட நல்லா கலக்கி விடணுங்க.
சிம்மில் வைங்க,
சிம்மில் தான் இருக்குது.
திருப்புங்க. இங்கேப்பா
கலக்கி விடணுங்க நல்லா. இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டா மட்டும் போதாதுங்க. இதுக்கேற்ற குரு வித்தையும் குரு வாழ்வியலையும் ஒருங்கிணைச்சு நான் அமைச்சுக்கிறேங்க. இது ஓரிரு நாளில் எதிர்பார்க்கக்கூடாதுங்க. தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரணுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டா நான் எனக்கு மூட்டு வலிக்கு நல்ல பலன் கிடச்சதுங்க.
கொஞ்சம் வெயிட் வெயிட். இன்னும் நீ வந்து அந்த பதட்டத்திலேயே இருக்கிற. பவுனம்மாவி நேயர்களும் சேர்ந்து கவனிங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிறதுல செவ்வாய் வெள்ளியில் சூரிய குளியலுக்கு அப்புறம் எடுத்துக்கிறது மிக மிக சிறப்பு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த தாய் கிழவி சூரிய குளியல் எடுத்துக்கிட்டு மத்தியான நேரத்தில் எடுக்கக்கூடிய இது. அதை நீயும் வாயால் திருப்பி சொல்லு.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க. இன்னைக்கு காலையில் சூரிய குளியல் எடுத்துட்டு இப்போ மதிய உணவுக்கு இதைய தயார் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க.
இது கூட இது மட்டுமா மதிய உணவு? என்னென்ன?
இது கூட முருங்கைக்காய் சாம்பாருங்க, ரேஷன் பச்சரிசி மண் சட்டி சாதம் செஞ்சு.
அப்படியா சாதம்? அதுவா நம்மளோட பாரம்பரியத்தில் இருக்குது. அதுக்கு பேர் என்ன?
சர்க்கரை கூட்டாத மண் சட்டி சாதம்ங்க.
இப்படி சொல்லக்கூடாது. ரேஷன் பச்சரிசியில கஞ்சி வடிச்சு செய்த சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்தோட ஒத்த ரசம் மொத்த வியாதியை குணப்படுத்துகிற கேட்டகிரியில் வச்சிருக்கிற குருபாக ரசத்தோட rich protein booster with iron போலிக்கோடு இருக்கக்கூடிய முருங்கைக்காய் சாம்பாரோட இந்த முட்டை பொரியல் முட்டைக்கோசு போட்டு செய்ததை எடுத்துக்கிறேன். இதில் என்ன இருக்குது திரும்பி சொல்லு நேயர்களுக்கு.
இதில் கால்சியம் இருக்குது.
அப்புறம்
விட்டமின் இருக்குது.
என்ன விட்டமின்?
Vitamin D.
அது நீ காலையில் குளிக்கல என்ன கிடைச்சிருக்குது உன் உடம்புக்கு?
Vitamin D.
அது எப்படி காலையில் குளிக்கிறப்ப கிடைக்கிறது விட்டமின் டி அல்ல, அதுக்கு பேர் என்ன தெளிவாக சொல்லு. 1000 முறை நீ என்ன நிகழ்ச்சியை பார்த்துருக்கிற, எனக்கு கேமராமேனாக இருந்திருக்கிற, ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிற. இதுக்கு தான் சொல்கிற விசிறிடுவேங்கிற. என்னை கோவத்தை கிளப்பிட்டு இருந்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? சூரிய குளியல் எடுத்தால் என்ன கிடைக்கும்? விட்டமினாக கிடைக்கும். அந்த விட்டமினுக்கு முன்னூற்று ஸ்டேஜ்னு சொல்லுவேனே, அது என்னது? அதுக்கு பேர்
Vitamin B, vitamin D.
Vitamin D okay.
Vitamin
டிக்கு முன்னூத்த ஸ்டேஜ். பதட்டப்படாதம்மா, லைவ் போயிட்டு இருக்குது, பதட்டப்படாத. உன் அறிவு உன் கையில தான் இருக்குது. நீ இந்த குழந்தை புள்ள சொல்ற மாதிரி உடனே அடுத்த பதில் பதில் சொல்லணும்னு யோசிக்காத, உடனே உடனே டெலிவரி பண்ணாத, புரியுதா? முதல்ல ஒழுக்கமா நான் சொல்றதுல அங்க சூரிய குளியல் எடுக்கிறப்ப என்ன என்னன்னு பல முறை சொல்லியிருப்பனா.
Pro vitamin D.
உன் வாயிலிருந்து அது நான் சொல்லாம வரணுங்கிறக்காக தான் இவ்வளவு தூரம் எடுக்கிறேன். ஒரு விஷயத்தை புரியறதுக்கு உன்ன மாதிரி மனப்பாடம் பண்ணி நொட்டுறதுக்கு வித்தியாசம் என்னன்னு புரியுதா இப்போ? நீ செய்யறது என்கிட்ட ஸ்கிரிப்ட் கேட்குற, ஸ்கிரிப்ட் சொல்றதல்ல என் வேலை. உன்னோட வாழ்வியல மக்கள் முன்னாடி வைக்கணும், அது இயற்கையா இருக்கணும். பேப்பர்ல எழுதி கொடுத்து என்ன சாகிற வரைக்கும் பேப்பர்ல வச்சா நீ செஞ்சுக்கிட்டு இருப்ப. உன் வாழ்க்கைய மக்கள் முன்னாடி வழங்குற, அது யதார்த்தமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அப்படின்னா நீ புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்த செய்யணும். கிட்டத்தட்ட 15 வருஷமா சூரிய குளியல் எடுக்கிறப்போ முக்கிட்டு இருக்கிற நான் மக்கள் முன்னாடி கூட இருந்து நீ கேமராமேனா இருந்திருக்கிற. சூரிய குளியல் எடுக்கிறப்போ ப்ரோ விட்டமின் டின்னு ஒன்று கிடைக்கும். அதை சூரிய குளியலில் வாங்கினா மட்டும் பத்தாது, அன்னத்தன்னைக்கு விட்டமின் டியும் கால்சியம் நிறைந்த உணவு எடுத்துக்கிட்டா தான் அந்த சூரிய குளியலே ஃபுல்ஃபில் ஆகும், நிறைவு பெறும், முழுமை பெற்று பலன் பெறும். வெறும் சூரிய குளியல் எடுத்தா மட்டும் பத்தாது. இதெல்லாம் நேயர்களுக்கு சொல்லணும். அறுவை சிகிச்சை செய்யணும்னு என்னோட நிலையில் இருந்த மூட்டை நான் எப்படி மீட்டு கொண்டுட்டு வந்த மக்களே பாருங்க.
சூரிய குளியல் எடுக்கிறது எல்லாத்துக்கும் நல்லது, போட்டு கிளறு. நானே சொல்கிறேன், சூரிய குளியல் எடுக்கிறது எல்லாத்துக்கும் நல்லதுன்னு தெரியும். ஆனால் அதெல்லாம் நீ சொல்லாத, போட்டு கிளறு, நான் பேசிட்டு இருக்கிறேன் இல்லைங்க. சூரிய குளியல் எடுக்கிறது என்ன பாரு, அதில் எங்கே அங்கே பாரு, அது அளவாக திருப்பினா போதும். சூரிய குளியல் எடுக்கிறது நல்லதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்க. அந்த சூரிய குளியல் அப்போ உடம்புல ப்ராசஸ் நடக்கிறதுக்கு குறைஞ்சது 20லேருந்து 3/4 மணி நேரம் நம்ம தண்டுவடத்தை காண்பிச்சும் முன்பகுதியும் பின்பகுதியும் உடல் எந்த அளவுக்கு சூரியனை பார்க்குதோ அந்த அளவுக்கு நல்லது. லேடிஸாகவே இருந்தாலும் வெள்ளைக்காரங்களாம் வெள்ளைக்காரிகளாம் எதுக்கு 2 பீஸில் இருக்கிறாங்க? உடம்பு பூரா பரவணும். நீ ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசமெல்லாம் கிடையாது. நீ எல்லாத்தையும் மூடிட்டு சூரியனுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா பெருமளவு பலன் கிடையாது. ஸோ அப்படி அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் நம்ம வாங்குற சூரிய குளியல் நம்ம தோலுக்கு கீழே அந்த அல்ட்ரா வயலட் ரேஸு, புற ஊதா கதிர்கள், இந்த வார்த்தையெல்லாம் உச்சரிக்கணும். நீ சூரிய குளியல் நடக்கையில் என்ன நடக்கும்? சூரியங்கிட்ட இருந்து என்ன வரும் சொல்லு?
அல்ட்ரா
தமிழ்ல சொல்லு நீ போது, இங்கிலீஷ் எல்லாம் வேண்டாம்.
புற விட்டமின்கள்,
புற ஊதா கதிர்கள். சூரியனிலிருந்து வர்ற லைட்டுக்கு பேர் என்ன? வெயில் அல்லது, அதுக்கு பேர் என்ன? புற ஊதா கதிர்கள் உன் தோல் மேல படும். அந்த தோல் மேல படுற புற ஊதா கதிர்களுக்குன்னு ஒரு அலை நீளம் இருக்கு. இப்ப எப்படி வெயிட்டுக்கு வந்து நம்ம கிலோன்னு சொல்றோமோ, அந்த அலை நீளத்துக்கு என்ன இருக்குது? அளவு இருக்கு. அந்த அளவுக்கு பேர் என்ன? அலை நீளம்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய ஒளி விழுகுது இல்லையா, இந்நேரம் போய் உட்காந்தீங்கன்னா டேஸ் எல்லாம் கருகிரு, புரியுதா? அப்போ அதுக்கு ஒரு குறிப்பிட்ட அலை நீளத்தில் அது பூமிக்கு வரையில தான் நம்ம அந்த சன்லைட் எடுக்கணும். அதுதான் காலை மாலை நம்மளுக்கு ஏற்ற வேலை. ஸோ அந்த அலை நீளத்தில் புற ஊதா கதிர்கள் நம்ம உடம்பு மேலே கரெக்டாக பட்டா தான் என்ன ஆகும்? உள்ள ப்ரோ விட்டமின் டி சரியான விகிதத்தில் உருவாகும். அதையே பூஸ்டப் பண்ணுறதுக்கு தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். சும்மா போய் உட்காந்து நீ ப்ரோ விட்டமின் எப்படி சொல்கிறது, ப்ரோ விட்டமின் டியை வாங்குறது காட்டிலும் எப்படி சும்மா போய் உட்காந்து நீ ப்ரோ விட்டமின் டியை வாங்குறது காட்டிலும் மரச்செக்கு நல்லெண்ணெயில் சீரகமும் குருமிளகும் போட்டு காய்ச்சி ஆஃப் பண்ணிடு. சீரகமும் குருமிளகும் போட்டு காய்ச்சி அதை உடம்புல பூசிட்டு உட்காந்தீங்கன்னா டிஷ்ஷு மாதிரி. இப்போ எப்படி நம்ம படம் பார்க்கணும் அப்படின்னா டிஷ் ஒரு குறிப்பிட்ட ஏங்கிளில் வைக்கிறப்போ ஒரு எல்எம்பி இழுத்து கொடுக்கும் இல்லையா? டிஷ்ஷுக்கு மேலே நம்ம சர்வீஸ் பண்ணையில் பார்த்துருக்கீல்ல, நம்ம மொட்டை மாடியில் 4 டிஷ் வச்சுருக்கோம். அந்த 4 டிஷ்ஷில் வெள்ளையாக ஒன்று மாட்டி இருக்குதுல்ல, அதுக்கு பேர் எல்எம்பி. அந்த எல்எம்பி மாதிரி உனக்கு என்ன வேலை செய்யும், நம்ம பூசுனா என்ன வேலை செய்யும். ஸோ அப்படி நீ எடுத்து இல்லை அந்த சூரிய குளியல், அந்த சூரிய குளியலுடைய முழு பலனை பெறணும்னா இது வரைக்கும் இருக்குது இன்றைய குரு வைத்திய வாழ்வியல். இதை மக்களுக்கு நீ சொல்லணும். அடுத்து வந்து நீயே அதை சொல்லணும். புரியுதா? என்ன சொல்லணும்? இப்போ நான் சூரிய குளியல் எடுத்தேங்க, அதை எப்படி எடுத்தேன், அப்போ என்ன என் உடம்புல நடந்தது, அதுக்கப்புறம் ஏன் இந்த உணவு முக்கியம்? முட்டைக்கோசுன்னு கிடையாது, இதே உருளைக்கிழங்குல நம்ம செய்ய முடியும், காலிஃப்ளவரில் செய்ய முடியும், காளான்ல செய்ய முடியும், சிக்கன்ல செய்ய முடியும். இது ஒன்று மட்டும் கிடையாது. இன்னைக்கு இது ஒரே மாதிரி நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ இந்த அறிவெல்லாம் உனக்கு இருந்து நீ சொல்லணும் மக்கள் முன்னாடி.
ம். ம்.
இது முட்டைக்கோசுங்கிறது இன்னைக்கு செய்யறதுங்க.
ம்.
இதே விட்டமின் டி கால்சியம் எது எதில் இருக்குது? உருளைக்கிழங்குல இருக்குது, காலிஃப்ளவரில் இருக்குது, ஏன் அவரைக்காயில் இருக்குது, எப்படி காளான் வாங்கி சாப்பிட்றோம்ல, காளானில் இருக்குது, சிக்கனில் இருக்குது, தேங்காய்.
ம். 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 அவரைக்காய். ம். ம். ம்.
இப்போ இது மேலே தேங்காய் பூ போடணும் மக்களை, Poun Amma போடலை.
ம்.
இது கூட தேங்காய் பூவையும் கூட சேர்த்திக்க முடியும்.
ம்.
அதையும் சொல்லிருந்தேன், அதை நீ சொல்லு நேயர்களுக்கு.
ம். நேயர்களே, இதுக்கப்புறம் தேங்காய் பூ சொரவி போட்டு தொலாவி விடணுங்க. இப்போ நாங்கள் தேங்காய் பூ போடலிங்க.
ஏன்னா இப்போ இதுக்காக தேங்காயை உடைச்சோம்னா கொஞ்சம் தான் தேங்காய் தேவைப்படும். நம்ம வந்து எப்பவுமே முழுதாக கடையில் வாங்குவோம் தேங்காயை, நல்லா மைண்டில் வச்சுக்கங்க. முழுதாக கடையில் வாங்குறப்போ நாளைக்கோ இல்லை இன்னைக்கோ நம்ம மிளகாட்டி வைக்கக்கூடிய குழம்பு எதுவும் இல்லை, ஃப்ரிட்ஜு நம்ம பயன்படுத்துவது இல்லை, அதனால் தேங்காய் பூ போடலை. நீங்கள் வேறு ஏதாவது குழம்புக்கு வேறு பயன்பாட்டுக்கு இருந்தால் இந்த இடத்துல தேங்காய் பூவையும் போட்டுக்குங்க. தேங்காய் பூ போடுறப்ப இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற மிதமான சூட்டில் போட்டு பச்சை வாசம் மட்டும் போனால் போதும் அந்த தேங்காயோடது. இதெல்லாம் தெளிவாக விளக்கணும். உனக்கும் சொல்கிறேன், நீ மக்களுக்கு சமையல் செய்ய வரவில்லை.
ம்.
பவுனம்மாவை பார்க்குறவங்களும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த கிழவிக்கு சொல்லத்தான் தெரியாது, இன்னும் போக போக பிக்கப் ஆயிடுவாங்க.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. பவுனம்மாவின் நேயர்களும் சரி, ஜெம்சியின் குடும்ப உறவுகளும் சரி, பொதுமக்களும் சரி, ரெண்டு பக்கமும் பார்க்குற பொதுமக்களுக்கும் வேண்டுகோள் வைக்கிறது ஒன்றே ஒன்று தான்.
ம்.
நாங்கள் உங்களுக்கு உணவு தயாரிப்பை கற்றுக் கொடுக்க வரவில்லை. எங்களுடைய குரு வைத்திய வாழ்வியலுக்கு ஏற்ற குருபாக குரு வைத்திய உணவே மருந்தை எப்படி தயாரித்து கொண்டு நாங்கள் பலன் பெறுகிறோம் என்பதை உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்ட வந்திருக்கிறோம். இன்னைக்கு ரெண்டு விதமாகவும், Poun Amma தனியாகவும் நான் ஜெம்சி குருல தனியாகவும் இனி தனித்தனியாக வழங்க போகிறோம். அதற்கான முன்னேற்பாடு தான் பவுனம்மாவில் ட்ரைனிங் வருது. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான சாப்டரு. ஏன்னா கமாண்டில் எப்படி சொல்ல, நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு கண்ட களிசடைக கக்குவானுங்க. ஸோ அதற்கான விளக்கம் தெளிவாக கொடுக்கணும். இந்த கிழவி 13 வருஷமாக என்னோடு ஆராய்ச்சியில் இணைந்திருக்கிறாள். அதன் மூலம் கேட்பற்ற அறிவையும் அனுபவத்தையும் உங்கள் முன்னாடி பகிர்கிறாள். இன்றைக்கு இந்த கிழவிக்கு போதிய அந்த ஸ்பான்டேனியஸாக வழங்கக்கூடிய அனுபவம் இல்லை. ஆனால் இதே பவுனம்மாவில் இன்னும் போக போக இந்த கிழவி எப்படி தெறிக்க விடுதுங்கிறத நீங்கள் பாருங்க. ஓகேவா? ஸோ பவுனம்மாவின் நேயர்களை போட்டு விடுங்க எண்டு கடை.
எல்லாரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.
இதே பவுனம்மாவில் மூட்டு வலிக்கு எப்படி Poun Amma work out பண்ணுவாங்கங்கிறத தனியாக வரும். வெரிகோஸ் வெயினுக்கு எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்கன்னு வரும். கண் பார்வை இன்றைக்கெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணாடி போட்டிருந்தாங்க. இப்போ அந்த கண்ணாடி இல்லாமல் எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதுக்கு எப்படி கண்ணுக்கான குரு வித்தைகள் செய்தாங்க எல்லாம் வரப்போகுது. பவுனம்மாவிலையும் பார்த்து பலன் பெறுங்கள். எங்களிடம் பலன் பெற வேண்டும் என்றால் முழுதாக நீங்கள் யார் என்று எங்களுக்கு தெரிந்தால் மட்டுமே நாங்கள் முழு பலனையும் நீங்கள் பெற மாதிரி வழிவகை செய்வோம். இல்லைன்னா வெளியே இருந்துட்டு எப்பவும் போல் கதறிட்டே இருக்க வேண்டியதுதான்.